அதுல ஒரு சான்று பாத்தீங்கல்ல, ஐயா வைகோ பேசினாரா, அழகா பேசினாரா? டேய் அதிமுக அவரு திமுக அவரு எல்லாருமே நீங்க என்ன பண்ணுங்க, அடிச்சுக்கோங்க, பேசிக்கங்க, பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஆனா பொது எதிரி ஒருத்தன் வர்றான். அந்த பொது எதிரி யாரு? தமிழ் தேசியம். அவனை விடவே கூடாது. யார் சொல்றா? யார் சொல்றா? எந்த ஆளை நாங்க நம்பிக்கிட்டு, எந்த ஆளை நினைக்கிட்டு தமிழ் தேசியம் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே வைகோ சொல்ற கருத்து என்னது? தமிழ் தேசியம்ங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாதுங்கிற கருத்தை அவர் இழைக்கிறாரு.
இல்ல இல்ல, அவர் சொன்னது வந்து போலி தமிழ் தேசியம் தான் சொன்னாரு, தமிழ் தேசியம் சொல்லல, போலி தமிழ் தேசியம் சொன்னாரு.
யார்? நீங்க நல்லா அந்த வீடியோ பாருங்க, அந்த வீடியோ நீங்க மறுபடியும் பாருங்க.
நான் பார்த்தேன்,
இல்ல நீங்க நல்லா பாருங்க ஐயா, அந்த வீடியோ இன்னும் 100 தடவை பாருங்க.
போலி தமிழ் தேசியவாதிகள் சொன்னார்.
போலி தமிழ் தேசியம் சொல்லல, தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர்றான்.
நீங்க சட்டமன்ற தேர்தல் முன்னாடி சந்திச்சிருக்கீங்களா?
நான் இது நாள் வரையும் 2009ல இருந்து 2022 வரையும் நான் எந்த சட்டமன்ற தேர்தலும் பங்கெடுத்ததில்ல. தனித்த ஒரு அரசியல் இயக்கமாக தான் நான் பணியாற்றிட்டு இருந்தேன்.
உங்களோட ஓட்டு வங்கி எவ்வளோ?
எங்களோட ஓட்டு வங்கி பார்க்குறீங்களா? அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு 10,000 ஓட்டு இருக்கு.
10,000 ஓட்டு இருக்கு. 10,000 ஓட்டு வங்கி, ஒரு 10,000 ஓட்டு 8% ஓட்டும் சேர்ந்துச்சுன்னா 2026 ஆட்சி அமைச்சிடலாமா?
நீங்க 10,000 ஓட்டு நாம் தமிழ் ஒரு ஓட்டா கூட இருக்கட்டும், ஒரு ஓட்டுல ஆட்சி கவுந்தது இருக்குல்ல? இல்ல ஒரு ஓட்டுல ஆட்சி கவுந்ததா இருக்குல்ல? இல்ல ஒரு ஓட்டுல தோத்தவனா இருப்பான்ல? நீங்க ஓட்டு 10,000 ஓட்டுல அங்க எண்ணிக்கை பிரிச்சு இல்ல, இங்க 10,000 ஓட்டுல
அந்த 8% ஓட்டுல விஜய் கட்சியோட விஜய் ரசிகர்களோட ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுது, செய்திகளாகவும் வருது.
சார் சார் நாம் தமிழர் கட்சியில இணையத்துக்கான காரணம் மட்டும் தான் கேக்குது
ஐயா, ரசிகர்கள் கூட்டங்கள் அதிகமா இருக்கும் பட்சத்துல, இங்க ரசிக குஞ்சுகள் அதிகமா இருக்கும் பட்சத்துல,
அப்படி இருக்கும்போது அவங்க உண்மையான பலம் என்னன்றது
சார்.
அதைத்தாங்க நான் சொல்றேன்,
அடுத்த மாவட்ட
தமிழர்
அதைத்தான் நான்
இதெல்லாம் தெரியும்.
கட்சினால சார், தமிழர் கட்சினால செயல்பட முடியாதா?
சொல்றேன். ஒவ்வொரு முறையும் ஒரு அரசியல்.
தமிழர் கட்சி தனித்து செயல்பட முடியாதா?
என்னங்க,
நாம் தமிழர் கட்சி இணைஞ்சுதான் செயல்படணுமா? அதை வச்சு வந்து இது பண்ண முடியாது இல்லையா?
தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைஞ்சு செயல்படுறங்கிற தேர்தல் அரசியல் களத்தில் நான் இது நாள் வரையும் இயக்கமாக இருக்கும் பொழுது தனியாக தான் நின்று வேலை செஞ்சேன், தனியாக தான் மக்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஏன்
நான் தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வரும் பொழுது தேர்தல் அரசியல் களத்தில் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நபரா அண்ணன் இருக்கிறாருன்னா அவருக்கு வலு சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்க கட்சிக்கு இருக்குன்னு முடிவெடுத்து நாங்கள் உள்ள போய் சேர்றோம்.
இதுக்கு முன்னாடி எந்தெந்த தேர்தல்லாம் நீங்க சந்திச்சிருக்கீங்க?
நீங்க நாம் தமிழர் கட்சி தனித்தையாக தான் இருக்குன்னு எப்படி சொல்றீங்க
இது வரைக்கும் எந்தெந்த கட்சி கூட எல்லாம் கூட்டணி சேர்ந்து வேலை செஞ்சிருக்கீங்க?
என்னைக்கு நாம் தமிழர்
சார்? எப்படி சார் சொல்றீங்க தனியா தான் இருக்காரு அவரு? எப்படி
யாருன்னா ஒரு ஆளு பேர் சொல்லுங்க.
நான் ஒரு இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எந்தெந்த தேர்தலில் எந்தெந்த கட்சி கூட எல்லாம் சேர்ந்து இணைந்து நீங்க தேர்தல் பண்ணீங்க?
நான் இயக்கமாக இருக்கும் வரைக்கும் தேர்தல் வாக்குகளில் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் எங்க கட்சி ஆதரிச்சு வாக்கு சேகரிச்சிருக்கு, ஓட்டும் போட்டிருக்கோம்.
அதனாலதான் வந்து சேர்றீங்க
இப்போ ஆமா
சரி,
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்ப சீமான் திராவிடத்தை எதிர்க்கிறாருன்ட்டு
அதுக்காக தான் கேள்வி நீங்க.
இல்ல ஆமா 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 அந்த ஒரு காரணம் மட்டும் இல்ல.
அந்த ஒரு காரணம் தான் இல்லையா?
நீங்க அந்த அதாவது ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்தை வந்து ஒரு காரணத்துல கூட சுருக்க வேணாம்.
சரிங்க, சீமான் வந்து தமிழ் தேசத்துக்காக செஞ்ச ஒரு 4-5 பாயிண்ட் சொல்லுங்க.
அதுதான் சார் கேட்கிறோம்.
சீமானா தமிழ் தேசியத்துக்காக செஞ்ச ஒரு 4-5 பாயிண்ட் இல்ல, 1000 பாயிண்ட் நான் சொல்ல முடியும்.
இல்ல 4 பாயிண்ட் சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏன்னா செய்தியா நம்ம
முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருக்க பனை மரங்களா வெட்டப்பட்டாங்கல்ல, இன்னைக்கு கோடிக்கணக்கான பனை மரங்கள் இன்னைக்கு நட்டப்பட்டிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் நாம் தமிழர் கட்சி தான்.
வேற எந்த கட்சியும் கிடையாது சார்.
எந்த கட்சி நீங்க சொல்லுங்க?
எல்லா கட்சிக்காரங்களும் நட்டுங்கிறாங்களே,
திருமாவளவன் கட்சி கிடையாது,
எந்த கட்சியும் கிடையாது.
யாரும்
எப்படி சொல்றீங்க?
ஒரு கோடி பனை மரங்களை இங்க நட்டு 1 கோடி பனை மரங்களை எடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பட்ட விஷயம். மணல்
மதிமுக சொல்லி இதே போல நிலைப்பாடு இருக்கு, திருமாவளவனுடைய
ஐயா
அவர் பாயிண்டே சொல்ல விடுப்பா.
இது நிலைப்பாடு இருக்கு.
ஐயா
நீங்க வந்து நாம் தமிழர் மட்டுமே வந்து தனியா இருக்கு சொல்றீங்க, அது
எல்லா பேரையும்
அதுதான் நான் திரும்ப சொல்றேன்.
கிடையாது, அப்படி கிடையாது.
மதிமுக மட்டும் இல்ல, நீங்க திரும்ப சொல்றதுங்கிறது சொல் என்பது வேற, செயல் என்பது வேற.
சார், பனை மரங்கள் நடுறது தமிழ் தேசியம் அது கிடையாது.
செயல்பாடு தான் சார். சார் நீங்க அப்படி சொல்றீங்க சார், நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல மட்டும் சொல்றீங்க,
தமிழ் தேசியம்னா அதிகார
தமிழ் தேசியம்
எல்லாமே வந்து
வர்க்கம் இருக்கு இல்லையா,
பேசுறதுல பணமரத்தை
செயல்படுறாங்க
அதிகார வர்க்கம் இருக்கு மத்தியில, அவங்களை எதிர்த்து அவர் என்னென்ன விஷயங்கள் அவர் செஞ்சிருக்காரு அதை சொல்லுங்க.
பத்தி
இங்க பாருங்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல முதன்மையா நின்ற கட்சியில நாம் தமிழர் கட்சி.
கிடையாது, கிடையாது, கிடையாது.
சார்.
ஸ்டெர்லைட் போராட்டத்துல
இல்ல, தப்பு, தப்பு,
சார் நீங்களே தான் சார் சொன்னீங்க,
இல்ல இல்ல, அது உங்களுடைய
தப்பு சார்.
சார் நீங்களே தான் சார் சொல்றீங்க
நாம் தமிழர் பங்கேற்கவில்லை.
நீங்க உங்க மனநிலை, நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அது
சார். சார் அப்படி இல்லை சார். சார் நீங்க தான் நினைச்சு அப்ப சொல்றீங்க, இது மட்டும் தான் வந்து செயல்படுது, அப்போ மற்ற கட்சி எதுவும் செயல்படலன்ட்டு நீங்க தான் சார் சொல்றீங்க, நீங்க தான் சார் சொல்றீங்க சார்.
இல்ல உங்களோட குறிக்கோள் என்னன்னா தமிழ் தேசியத்துல வந்து இந்தியா அதாவது மத்திய அரசை எதிர்த்து ஒண்ணுமே பண்ணல நீங்க சொல்றீங்க.
தமிழ்.